ஆணல்லன் பெண்ணல்லன் அல்லா அலியுமல்லன் காணலுமாகான் உளனல்லன் இல்லையல்லன் பேணுங்கால் பேணும் உருவாகும் அல்லனுமாம் கோணை பெரிதுடைத்து எம்பெம்மானை கூறுதலே என்று பாடுகிறார். ஆழ்வீர், உம்முள்ளே சர்வேஸ்வரன் வந்து கலந்தான் என்கிறீர். சரி, அவன் எப்படி இருப்பான் என்று சிலர் கேட்க, அவனை குறித்து உரைத்தல் என்பது மிகவும் கடினமாகும் என்கிறார். ஏனெனில் பொதுவாக இந்த உலகில் காணப்படும் ஆண் பெண் இவ்விரண்டுமல்லாத நபும்சகன் போன்ற எந்த வகையிலும் சேராதவனாய் ஒரு வரையறைக்குள் பொருத்தி இந்த உருவத்துடன் இந்த தன்மையுடன் இருப்பவன் என்று அறுதியிட்டு கூற முடியாதபடி நம் கற்பனைக்கும் அப்பாற்பட்ட தனித்துவம் வாய்ந்தவன் என்கிறார். எனினும் ஆண்பாலுக்குரிய அன்விகுதியை இட்டு ஆழ்வார் அழைப்பதால் அவன் சாமானிய ஆண்மகன் அல்லன், புருஷர்களிலெல்லாம் உயர்ந்தவன், அதாவது புருஷோத்தமன் என்பது மட்டும் விளங்கும். ஆண் பெண் அலி என்று பிரித்து உணர்த்தவல்ல அனைத்து பிரமாணங்களாலும் அறிய முடியாதவன். மாம்ச கண்ணாலோ எந்த விதமான இந்திரியங்களாலோ காணவோ அறியவோ இயலாதவன். நாஸ்திகர்களுக்கு உள்ளான் என்று கூற இயலாதபடி மறைத்துக் கொள்பவன். அடியவர்களுக்கு இல்லை என்று கூற இயலாதபடி பல ரூபம் கொள்பவன். எனவே உள்ளான் என்றும் கூற இயலாது, இல்லை என்றும் மறுக்க இயலாது. தேவகி போல்வோர்க்கு அவர்கள் விரும்பிய ரூபம் தரித்து வந்து தன்னை பேணி பாதுகாக்க வேண்டும்படியான திவ்ய மங்கள விக்கிரகத்துடன் அவதரிப்பவன். சிசுபாலன் போல்வோருக்கு கிட்ட ஒண்ணாதபடி அரிதாய் இருப்பவன். ஆக இப்படிப்பட்ட அவனை பற்றி பேசி முடிப்பது என்பது மிக கடினமான விஷயம், ஒரு விதமாகவும் சொல்லுவதற்கில்லை என்கிறார் ஆழ்வார்.